ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Pashe-views channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குரோஷியாவில் இருக்கிற கினினுக்கு பக்கத்தில் ரெண்டு ரிவர் போய்கிட்டு இருக்குங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கிர்கா அப்புறம் மார்ச்சின் கோவாக் அப்படின்னு சொல்லி ரெண்டு ரிவர் போயிட்டுருக்கு. இது நம்ம இருக்கிற அந்த கினின் டவுன்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ரெண்டு ரிவரும் ஜாயிண்ட் ஆகுது. அந்த இடத்த தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கதான் வந்து பார்த்திங்கன்னா மார்ச்சின் கோவாக் அப்படின்ற ரிவருங்க இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். இதில் கண்ணாடி மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப கொஞ்சம் கூலிங்காக தான் இருக்கும். இந்த ரிவர் கூட நம்ம இன்னொரு முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாட்டில் இருக்கிற கிர்கா நேஷ்னல் பார்க் அப்படின்ற ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு போகலாம். இப்போ இந்த இடம் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாரஸ்ட்டு தான் இது. அதனால தான் இங்கே யாரும் அதிகமாக ஆள் நடமாட்டம்லாம் எதுவும் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வின்டர் சீசன், அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது. மற்றபடி வந்தோன்னா ரொம்ப நேச்சராக ரொம்ப பசுமையாக இருக்கும் இந்த இடம் எல்லாமே. எவ்வளோ கிளியராக இருக்கு பாருங்க வாட்டர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் மரம், கோழி அந்த மாதிரிலாம் எல்லாம் வளர்க்குறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், தனிமையாக இருக்குது. இந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பால்ம் ட்ரீன்னு சொல்லுவாங்க, இந்த மரம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிர்கா. லெஃப்ட் சைடு நீங்கள் பார்க்குறது கிர்கா, ரைட் சைடு நீங்கள் பார்க்குறது வந்து மார்ச்சின் கோவாக்குங்க இது. இந்த மரம் மலை ஃபுல்லாகவே இந்த மரம் தான் அதிகமாக இருக்கும். சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறையா டூரிஸ்ட்லாம் வருவாங்க இந்த இடத்துக்கு. நம்ம பா போக போகிற இடத்துக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷம் கழிச்சு நான் அந்த இடத்துக்கு வரேங்க. நீங்கள் தூரத்தில் பார்க்குறீங்க பாருங்கள், வாத்துலாம் அங்கே நிறையா மேயும் அங்கங்கே. நம்ம கிட்ட போனால் எல்லாம் பறந்து போயிடும். ஆக்சுவலாக நான் முன்னாடி ஒரு த்ரீ இயர்ஸுக்கு முன்னாடி வர்றப்பெல்லாம் இந்த பிரிட்ஜெல்லாம் கிடையாது. இப்போ ரீசெண்டாக இதெல்லாம் கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நைட் டைம்லாம் ஃபோட்டோ எடுக்கலாம் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா இது சோலார் லைட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த பிரிட்ஜில். இது ரெண்டு ரிவரையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி நம்ம செட்டப் பண்ணியிருக்காங்க இந்த பிரிட்ஜு. ஆனால் இங்கே வேறு எதுவும் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எதுவுமே கிடையாது.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிட்ட ரொம்ப கிட்ட நெருக்கத்தில் வந்துட்டோம். இந்த ரெண்டு ரிவரும் நீங்கள் பக்கத்தில் பார்க்கலாம். இன்னும் ஒரு இரநூறு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ரிவரும் ஜாயிண்ட் ஆகிடும். நம்ம வந்து இந்த இடத்துக்கு தாங்க. ஆக்சுவலாக இது நீங்கள் பார்க்குற லெஃப்ட் சைடு வந்து கிர்கா, ரைட் சைடு மார்ச்சின்கோவா, ரெண்டு ஜாயின் ஆகிடுச்சு. இது ரெண்டும் ஒரு முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி கிர்கா நேஷ்னல் பார்க்கு போகுது. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.